ூர் அருகே பவித்ரா மாணிக்கம் பகுதியில் நடைபெற்ற திருமண விழாவில் தமிழக வெற்றிக் தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் தெரிவித்ததாவது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிடக் கட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டு வருகின்றன புதியவர்கள் அரசியலுக்கு வரும்போது இப்படிப்பட்ட இடர்கள் ஏற்படுவது வழக்கம் இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை மாற்றத்தை உருவாக்க வருபவர்கள் இப்படிப்பட்ட தடைகளை எதிர்கொண்டே ஆக வேண்டும் ஜனநாயகம் திரைப்படம் ஏன் வெளியாகவில்லை என்று சாலையில் செல்லும் பெண்மணிக்கு கூட தெளிவாக தெரியும் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு இளைஞர்களெல்லாம் அரசியல் பேச ஆரம்பித்துவிட்டனர் ஐம்பது அறுபது வயதான பெண்மணிகள் கூட அரசியல் பேசுகின்றனர் மூவாயிரம் ஐயாயிரம் எது கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வோம் ஆனால் ஓட்டு அவருக்குத்தான் என்று கூறுகின்றனர் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள் இந்த ஆட்சியில் செய்தியாளர்கள் நினைத்ததை சொல்வதற்கு சுதந்திரம் இருக்கிறதா என்ற செய்தியாளர்களை பார்த்து திரும்ப கேட்டார் விஜய்க்கு பயமில்லை விஜய்க்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது யாருடனும் சேர்ந்து கொள்ளாதே தம்பி உன்னுடைய சுயம் போய்விடும் நீ தனியா நில்லு ஜெயிக்க வைக்கிறோம் என்று மக்கள் கூறுகிறார்கள் சுதந்திரத்துக்காகப் போராடிய வரலாறு இருக்கிற கட்சி தற்போது தேய்ந்து போயிருப்பதற்கு காரணம் என்ன ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து தேய்ந்து போய்கொண்டே இருக்கின்றனர் காங்கிரஸ் கட்சிக்கு விஜய் பவர் கொடுப்பதாக கூறுகிறார் அவ்வாறு செய்தால் மீண்டும் அந்த வரலாற்றை தக்க தக்கவைத்துக் கொள்ள முடியும் இந்த வாய்ப்பை காங்கிரஸ் தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மக்களுக்கு என்னை விட அதிகமாக தெரிகிறது மூவாயிரம் ரூபாய் இப்போது தருகிறீர்கள் நான்கு வருடமாக என்ன பண்ணிக் கொண்டிருக்கிறீர்கள் இப்போதுதான் தெரிகிறதா நாங்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று வயதான பெண்மணி ஒருவர் கேள்வி கேட்கிறார் ஒரு நாளைக்கு ஒரு திட்டம் அறிவிக்கிறீர்கள் இது எதற்கு என்று எங்களுக்கு தெரியும் என்று நான் கூறவில்லை வயதான தாய் தந்தை கூறுகிறார்கள் படத்துக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமில்லை சம்பந்தப்படுத்தாதீர்கள் விஜய் இப்போது நடிகர் இல்லை அரசியலுக்கு வந்து இரண்டு வருடம் ஆகிறது படத்தை பற்றி அவர் கவலைப்படவில்லை படத்தை வைத்து பிளாக்மெயில் பண்ணுவது நடக்காது என்று கூறினார் என்ன விட மக்களுக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் ஆனா நீங்க வந்து சொல்றதுக்கு உபயோப்படுங்க என்ன உண்மை உண்மையா பொய்யா சொல்லுங்க யாராவது வாய் தரும் நான் சொன்னது உண்மையா பொய்யா ஏன் உங்களுக்கு சுதந்திர பெருக்கியா சொல்லமா தெரிஞ்சு பார்த்தீங்க என்னைய கேட்டு என் வாயில இருந்து பிடிங்கி நீங்க அதுக்கு ஆயிரத்தெட்டு விளக்கங்கள் போட்டு போடணுமே தவிர ஒரு மீடியாக்காரங்களுக்கு ஒரு பத்திரிகை பத்திரிகைக்காரங்களுக்கு இன்றைக்கி நாட்டின் நிலவு ஒரு இளைஞன் நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு வர்றாருன்னா அவருக்கு நீங்க எல்லாம் வந்து அவர் வர்றது நல்லதா நியாயமா இத சொல்ல மாட்டேன்றீங்க எங்களையே கேக்குறீங்க பொதுவா இதெல்லாம் வந்து சரித்திரம் மாற்ற முடியாது ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு வர்றவங்க வந்து இப்படியாப்பட்ட தடைகளை எல்லாம் வந்து எதிர்கொள்ளணும்

மக்களுக்கு தெரியுது ஏ ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல நீங்க ஸ்ட்ரீட்ல போற ஒரு லேடிய கேளு அவங்க சொல்லுவாங்க என்ன விட சொன்னேன்னா சொன்னா விஜயோட அப்பா சொல்றாரு அவங்க சொல்றாங்க டீட்டெயில் கரூர்ல என்ன நடந்துச்சு அவங்க சொல்றாங்க நாங்க சொன்னா அவர் அப்படிதான் சொல்லுவாரு விஜயோடைய அப்பா அப்படின்னு தானே வரும் அதனால மக்களுக்கே மக்களுக்கு இப்ப வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜனங்கள் இப்ப இல்ல விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு இளைஞர்கள்லாம் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க வயசான லேடிஸ் ஐம்பது அறுபது வயசு லேடிஸ் எல்லாம் கூட அரசியல் பேசுறாங்க நீ கொடுப்பா மூவாயிரம் கொடுக்குறியா அஞ்சாயிரம் கொடு வாக்கிடுவோம் ஆனா ஓட்டு அங்கேதான் போடுவோன்ற சோ என்னோட அங்க தெளிவா இருக்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் பணத்துனால அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் தலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க அது நடக்குது ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க நீங்க தெளிவா இருக்கீங்களா பதிலே பேச மாட்டேட்டு இருக்கீங்களே அவ்வளவு அடிமைத்தனத்துல இருக்கீங்க எனக்கு தெரியல நீங்க ஒரு மீடியா பேசணும் நீ ஏன் மயக்கம் புடிச்சு கேட்டிட்டு இருக்கீங்களேன் தவிர ஒரு கேள்வி உங்களுக்கு நீங்க நினைச்சத சொல்றதுக்கு சுதந்திர இருக்கா அதன் சொல்லுங்கப்பா நான் உங்களை கேக்குறேன் நீங்க நினைச்சத மீடியால சொல்றதுக்கு உங்ககிட்ட சுதந்திர இருக்கா என்ன பதில் சொல்றதுக்கே உங்களுக்கு திராணி இல்லையே அப்போ இவ்வளவு பெரிய ஒரு கட்சி அமைச்சு போராடி ஜெயிக்கணும்னு வர்றாரு அவருக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு ஆனா பயம் இல்லாத புரியுதா என் படங்கள் எல்லாம் உங்க வயசுல நீங்க பாத்திருக்க மாதிரி எனக்கு பயம் கிடையாது என்னுடைய ரத்தம் தானே அவ்வளவு சைலண்டா இருக்குல்ல இல்ல தலைவர் சொல்றத்துல என்னான ஆட்சி அதிகாரத்துல வந்து கண்டிப்பா நாங்க பங்கு கொடுப்போம் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க

சொல்லு தம்பி தைரியமா சொல்லு எனக்கு நீங்க சொல்லாம நான் பதில் நான் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியான டேஞ்சரான தெரியுமா என் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு அதனால நான் கேக்குற கேள்விக்கு நீங்க ஒரு பத்திரிகைக்காரனா ஒரு எழுத்தாளரா ஒரு மீடியாக்காரரா பதில் சொல்கிறேன் பாருவளவுட் ஆனா இல்ல இல்ல உண்மையான பொதுமக்கள் தானே பொதுமக்கள் ஒருத்தர் தானே தமிழ்நாட்டுல தானே இருக்க ஒரு தமிழன் தானே தமிழன் தானே அதுவும் இல்லையா தெரியலையா ஏன்னா இப்ப குழப்புறாங்க தமிழ யாரு இந்து யாரு தெரியல உங்களுக்கு தெரியல உங்களை போட்டு குழப்புறாங்க பதிலயே சொல்ல மாட்டேன்ட்ரியா திருவாரூர் வெற்றி வாய்ப்பு கூட விஜய் தனியா கூட்டம் இருந்துதான் ஜெயிக்கணும் மக்கள் சொல்றாங்க நீ யாரோடையும் சேர்ந்தாரு அந்த தம்பி உன்னுடைய சுயம் போயிடும் நீ தனியா நெல்லு ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னா இல்லாம தனியா நிக்கிறது உண்மையிட்ட முடியும் நான் சொல்லலையா மக்கள் கேக்குறாங்கப்பா நீ தனியா நான் சொல்லு

காங்கிரஸ் பத்தி கேட்டீங்க அந்த காங்கிரஸ்க்கு ஒரு சரித்திரம் இருக்கு பாரம்பரியம் இருக்கு ஒரு வரலாறு காங்கிரஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியுமான்னு அது கூட பதில் சொல்ல முடியுது அந்த ஓரளவுக்கு என்ன தெரியும் இல்லப்பா தம்ப கேக்குறோமா தைரியமா சொல்லுங்க என்ற கட்சி தேஞ்சு போச்சு ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்த ஆதரவு கொடுத்த ஆதரவு கொடுத்து தேஞ்சு போய்கிட்டே இருக்கிறாங்க அந்த ஒரு பவரை நாங்க கொடுக்கறோம் நாங்க இல்ல விஜய் அவர்கள் அந்த பவருக்கு நீங்க வந்தீங்கன்னா காங்கிரஸ் மறுபடியும் வந்து அந்த வரலாறு துவைச்சுக்கணும் இந்த வாய்ப்பு அவங்க தான் பயன்படுத்தா பயன்படுத்தா வேணாமா சொல்லு தம்பி நல்லா சொல்லுமா அதான் அவங்க போயிடுச்சு என்ன நான் ரொம்ப தெளிவான ஆயிரம் இல்ல ஆனா எல்லாமே மக்களுக்கு என்ன விட அதிகமா தெரிஞ்சிருக்கு ஒரு வயசு லேடி ஒருத்தன் சொல்றாங்கப்பா வயசானவங்க நீ மூவாயிரம் ரூபா தானே நாலு வருஷமா என்ன நீ பண்ணிட்டு இருந்த இப்பதான் தெரியுதா நாங்க கஷ்டப்படுறோன்னு ஒரு நாளைக்கு ஒரு திட்டம் அறிவிக்கிறீங்க எதுக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லல உங்களை மாதிரி உங்க அம்மா அப்பா சொல்லிக்கிட்டு எல்லாம் புரிஞ்சுக்க நான் சொல்லு நீங்க என்ன பண்ணுவீங்க நான் சொன்னதான் சொல்லுங்க இல்ல எனக்கு உண்மை உண்மையான

முன்னாடி எம்ஜிஆர் வந்தப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டாரு கஷ்டப்பட்டுதான் இந்த வெற்றி கணிய பரிசா அது போல கஷ்டப்படும்